கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிற போது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு உணர்வுள்ள ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எரேமியாவின் நாட்களில வாழ்ந்த ஜனங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில பலவிதமான சாட்சி கேடுகள், தேவனுக்கு பிரியமில்லாத அநேக காரியங்கள் இருந்ததை கூட நம்ம பார்க்க முடியும். அதனால தான் எரேமியாவை கொண்டு ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை எச்சரிக்கிறார். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்கிறதை விரும்பாத பட்சத்தில் இந்த பிள்ளைகளை எச்சரிக்கிறது போலதான் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை எச்சரிக்கிறார். ஆகவே தேவன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எச்சரித்து அந்த மனிதனுக்கு அவர் புத்தி சொல்லுகிற போது, தேவனுடைய பிள்ளைங்க அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்கிற போது உண்மையான ஆசீர்வாதத்தை அவங்க தங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை பாவத்தோடு கூட தன்னுடைய ஜனங்கள் தனக்கு ஆராதனை செய்கிறத ஆண்டவர் விரும்பல. அதனால தான் எரேமியாவை கொண்டு தம்முடைய ஜனங்களை எச்சரித்து சில உணர்வுகளுக்குள்ளாக அந்த ஜனங்களை நடத்தி அவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார். ஆகவே எரேமியாவை ஆண்டவராகிய தேவன் பலப்படுத்தினார். அநேக தருணங்களில இந்த ஜனங்கள் எரேமியாவை ஏற்றுக்கொள்ளல, எரேமியாவினுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளல. பலவிதமான உபத்திரவங்களையும் நிந்தைகளையும் கட்டுகளையும் எரேமியா அனுபவித்தாலும் தேவனுடைய வார்த்தையை தைரியமாய் சொல்லி இந்த ஜனங்களை கர்த்தர் பக்கமாக நடத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இன்றைய காலகட்டத்திலும் அதே போலதான் தேவனுடைய சத்திய வசனத்தை எச்சரித்து கர்த்தருடைய வழிகளில நம்மை நடத்த வேண்டும் என்று தேவ மனிதர்கள் முயற்சி செய்கிற போது அதை அநேக தேவ பிள்ளைகள் விரும்புகிறதில்லை. எச்சரிப்பின் செய்தியை, கண்டிப்பின் செய்தியை அநேகர் விரும்புகிறதில்லை. ஆசீர்வாதத்தின் செய்திகளையே அநேகர் விரும்புகிறாங்க. இதனால ஊழியக்காரர்களும் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. தேவ பிள்ளைகளும் கூட தங்களுடைய ஆத்துமாவை அவங்க நஷ்டப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைமை வருகிறது. ஆகவே எச்சரிப்பின் செய்தி நம்மை நோக்கி வருகிற போது அதை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புவோமானால் நமக்கும் அது ஆசீர்வாதம் உண்டாகிறது. நமக்கு தேவனுடைய வார்த்தையை போதிக்கிற ஊழியக்காரர்களும் கர்த்தருக்கு பிரியமான ஊழியக்காரர்கள் என்று அறியப்படுகிறார்கள். ஆகவே தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதற்கு நாம் செவி கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எரேமியாவை கொண்டு ஆண்டவர் இங்கே நான்கு காரியத்தை எச்சரிக்கிறார் பாருங்க. ஒன்று, உன் தீமை உன்னை தண்டிக்கும் என்று சொல்லுகிறார். இதை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன பாவம் செய்கிறோமோ அந்த பாவத்திற்கு ஏற்ற பிரதிபலன், பாவத்துக்கு ஏற்ற தண்டனை நமக்கு கிடைக்கும் என்பதை ஒருபோதும் ஒரு தேவனுடைய பிள்ளைங்க மறந்து போகவே கூடாது. அநேக மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், நான் தேவனுடைய பிள்ளை தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளாக இருக்கிறதுனால துணிந்து பாவம் செய்கிறாங்க. ஆண்டவர் அந்த பாவத்தை மன்னிக்கிற தேவனாக இருந்தாலும் அந்த பாவத்துக்கு ஏற்ற தண்டனையை தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அதில் ஒரு தேவ பிள்ளைங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை பரியாசம் பண்ண முடியாது.
வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் தன்னை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்பதாக ஆண்டவர் வேத புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். அதனால தேவனுடைய பிள்ளைகளே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கர்த்தரை அறிந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க அவருக்கு சாட்சிகளாக நம்ம காணப்படணும். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் கவனித்து கொண்டே இருப்பார். பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய ஏழு கண்களும் தேவ பிள்ளைகள் மேலே, நீதிமான்கள் மேலே பதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று பகிரங்கமாய் தைரியமாய் சொல்லுகிற தேவ பிள்ளைங்க உங்கள் வாழ்க்கையை குறித்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேலே பதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தீமை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, நல்ல உணர்வோடு கூட இருக்க வேண்டியது இந்த கடைசி காலத்தில் கட்டாயமாக இருக்கிறது. இது கடைசி காலமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை சமீபமாக இருக்கிறது. ஆகவே நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையில என்ன தீமை இருக்கிறது என்பதை அறிந்து தீமையிலிருந்து நாம் விடுதலையாக்கப்படும்படியாக பிரயாசப்படுகிற போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிறார். ஆகவே உன் தீமை உன்னை தண்டிக்கும் என்பதாக ஆண்டவர் வேத புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பலவிதமான உபத்திரவங்கள், வியாகுலங்கள் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அவங்க நினைப்பாங்க, நான் என்ன தவறு செய்தேன் என்று சொல்லி எனக்கு தெரியவில்லை. சில குடும்பத்தார் சொல்லுவாங்க, எங்களுக்கு நல்லா தெரியும், எங்களுடைய முற்பிதாக்கள் பலவிதமான பாவங்களை செய்திருக்கிறாங்க, பலவிதமான அக்கிரமங்களை செய்திருக்கிறாங்க, அது எல்லாம் எங்களுக்கு நன்றாகவே தெரிகிறது என்று அநேக குடும்பத்தார் சொல்லுறாங்க. ஆனால் பாருங்க, இவங்க வாழ்க்கையிலும் இன்றைக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது. இவங்க நினைக்கிறாங்க, நாங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், குடும்பமாக நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஆனால் ஏன் எங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது, முற்பிதாக்கள் செய்த அந்த பாவங்கள் சாபங்கள் எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் பின்தொடருமா என்கிற கேள்வி இன்றைக்கு அநேக மனிதர்களுக்குள்ளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, முற்பிதாக்கள் பாவமோ அல்லது நீதியோ செய்து அவர்கள் தங்கள் ஓட்டத்தை அவர்கள் முடித்து அவர்கள் போய்விட்டார்கள். இனி அவர்களை குறித்த கவலையோ அவர்களை குறித்த பாரமோ தேவ பிள்ளைகளுக்கு வேண்டாம். ஆனால் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் எப்படி இருக்கிறது என்பதை ஒரு தேவ பிள்ளைங்க ஆராய்ந்து பார்க்கணும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டது உண்மையாகவே இருந்தா, உண்மையாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தா, உண்மையாகவே பாவத்திலிருந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத சுபாவத்திலிருந்து நீங்கள் விடுதலையை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைங்களாக இருந்தால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆண்டவருடைய இரத்தம் உங்களுக்கு பாதுகாப்பை தரும், கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு பாதுகாப்பை தரும். நீங்கள் முற்பிதாக்களை குறித்தோ அவருடைய பாவங்களை குறித்தோ வாழ்க்கையை குறித்தோ நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஆனால் அதே நேரத்தில் உண்மையான மனம் திரும்புதலும் ரட்சிப்பும் உங்களுக்குள் இல்லாவிட்டால், வேதம் சொல்லுகிறது போல, உன் தீமை உன்னை தண்டிக்கும். நாம் முற்பிதாக்களை நினைக்கிறோம், என்னுடைய முற்பிதாக்கள் என்ன பாவம் செய்தாங்களோ எனக்கு தெரியலையே, அதை குறித்து நாம் ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய சுபாவங்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறாங்க, மனம் திரும்பினேன் நான் தேவ பிள்ளை என்று சொல்லுகிறாங்க. அந்த முற்பிதாக்களுடைய ஜென்ம சுபாவம் அப்படியே இவங்களுக்குள்ள இருக்கும்.
முற்பிதாக்கள் ஆண்டவரை அறியாமல் அல்லது சத்தியத்தை அறியாமல் அவங்க பாவம் செய்திருப்பாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வாழ்கிற தெய்வ பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்தேன் என்று சொல்லுகிறார்கள், நான் இயேசுவின் பிள்ளை என்று சொல்லுகிறாங்க. அவங்க தாய் தகப்பனுக்குள்ளே இருக்கிற சுபாவம் அந்த பிள்ளைங்களுக்குள்ள அப்படியே இருக்கிறது. பிறகு எப்படி ஆண்டவர் அந்த குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை தர முடியும்? இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டா இனி நம்ம சுபாவம் இயேசுவின் சுபாவத்தை போல மாறணும். நம்முடைய பேச்சு, நம்முடைய சிந்தனைகள் இயேசுவின் சிந்தனைகளை போல மாறணும். அப்போதான் முற்பிதாக்களுடைய பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மெய்யான விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சாட்சியாக இல்லை. கர்த்தர் விரும்புகிறது போல உள்ள நல்ல சுபாவங்கள் இன்றைக்கு நமக்குள்ள இல்லை. எத்தனையோ விதத்தில் பெற்றோருடைய ஜென்ம சுபாவம் இன்றும் பிள்ளைகளுக்குள்ளாக மறைந்திருக்கிறது. இப்படி இருந்தால் சாபத்திலிருந்து எப்படி விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும்? பாவத்திலிருந்து எப்படி விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டா இனி கிறிஸ்துவின் சிந்தனை தான் நமக்குள்ள வரணும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற போது அப்படிதான் சொல்லுகிறார், எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தையே உண்டாகி இருக்கிறது. பவுல் தேவனுடைய மனிதன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு உன்னதமான ஒரு ஊழியக்காரன், கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்ற மனிதன். அவர் சொல்கிறார், என்னுடைய சிந்தை கிறிஸ்துவுக்குள்ளே என்ன சிந்தை இருக்கிறதோ அந்த சிந்தை தான் எங்களுக்குள்ளாக இருக்கிறது. அப்ப அந்த கிறிஸ்துவை போல மாறுகிறதற்காக ஒரு முயற்சி செய்கிறார். ஒரு கிறிஸ்தவன் அதைத்தான் செய்யணும், ஒரு தேவ பிள்ளைங்க அதைத்தான் செய்யணும். பாருங்க, அந்த முற்பிதாக்களுடைய பாவமோ சாபமோ தீமையோ நம்மையும் நம்முடைய சந்ததியும் தொடாமல் இருக்க வேண்டுமானால், நம்மை பின்தொடராமல் இருக்க வேண்டுமானால், சிலுவையை நோக்கி பார்த்தவர்கள், இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள், சத்திய வசனத்தை அனுதினமும் வாசிக்கிறவர்கள் இயேசுவை போல மாறுகிறதுக்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளை சத்தியத்தின் பாதையில் நடத்துங்கள். முழு குடும்பமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நிற்க வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள் வரட்டும். எந்த தீமையும் உங்களை தொட முடியாது, எந்த சத்துருவும் உங்களை தொட முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு கேடகமாயிருப்பார், அவர் உங்களை பாதுகாப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உன் தீமை உன்னை தண்டிக்கும் என்பதாக வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். ஏதாகிலும் சில போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தால் எனக்குள் என்ன குறைவு இருக்கிறது, அதை மட்டும் நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். இன்னைக்கு புருஷனுடைய குற்றம் என்னவென்று மனைவியிடத்தில் கேட்டால் மனைவிக்கு அழகாக சொல்ல தெரியும். பிள்ளைகளுடைய குற்றங்கள் என்ன என்று சொல்லி பெற்றோரிடத்தில் கேட்டால் பெற்றோருக்கு அழகாக சொல்ல தெரியும். ஆனால் தன்னுடைய குறைவு என்னங்கிறது பெற்றோருக்கு தெரியாது. மனைவிக்கு தன்னுடைய பிரச்சனை என்னங்கிறது தெரியாது. அதே போல் பிள்ளைகளுக்கு தங்கள் குற்றம் என்னங்கிறது தெரியாது. ஆனால் பெற்றோருடைய குற்றம் பிள்ளைகளுக்கு தெரியும். இப்படி தான் இன்றைக்கு உலகத்தில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இல்லை தேவ பிள்ளைகளே, மற்றவர்களை குறித்து ஆராய்ச்சி செய்கிறதற்கு ஆண்டவர் நம்மை நியமிக்கவில்லை. என்னை நானே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உங்களை நீங்களே உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள் என்பதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. உங்களுக்குள் என்ன தீமை இருக்கிறது, உங்களுக்குள் எப்படிப்பட்ட தீமையான சுபாவங்கள் இருக்கிறது, அதை ஆராய்ந்து பாருங்க. அதை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யுங்க. கர்த்தருடைய துணையோடு அந்த தீமையான சுபாவத்தை உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கள் அகற்றுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பங்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஒருவருடைய குற்றத்தை இன்னொருவர் மிகைப்படுத்தி பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் என்னிடத்தில் என்ன தீமை இருக்கிறது, தங்களுக்குள் என்ன பிரச்சனை இருக்கிறது, தங்களிடத்தில் என்ன தீமை இருக்கிறது என்பதை அவர்கள் ஆராய்ந்து பார்க்கிறதற்கு மறுக்கிறார்கள். முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, இடம் கொடுக்கவில்லை. ஆனால் பைபிள் சொல்கிறது, உன் தீமை உன்னை தண்டிக்கும்.
இரண்டாவது வேதத்தில் வாசிக்கிறோம், உன் மாறுபாடுகள் உன்னை கண்டிக்கும். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தின் பிந்தின பகுதி இப்படி சொல்கிறது, மாறுபாடான இரு வழிகளில் நடக்கிறவன் அவைகளில் ஒன்றிலே விழுவான். அப்ப மாறுபாடான அனுபவம் என்று சொல்லுகிற போது, மாறுபாடானவன் என்று சொல்லுகிற போது இரு வழிகளில் நடக்கிற ஒரு மனிதன். இன்றைக்கு இப்படிப்பட்டவர்களும் தேசத்தில் பெருகி இருக்கிறார்கள். இன்றைக்கு இப்படிப்பட்ட அனுபவத்தோடு அநேக மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இயேசுவும் வேண்டும், உலகமும் வேண்டும், பாவமும் வேணும், பரலோகமும் வேணும். இப்படிப்பட்ட மனநிலைமையோடு அநேக மனிதர்கள் வாழ்கிறாங்க. அப்படி அல்ல தேவ பிள்ளை, இது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள். நீங்கள் தேவனை ஏமாற்றவில்லை. இயேசுவை ஒரு மனிதனை ஏமாற்ற முடியாது. நானும் ஏமாற்ற முடியாது, நீங்களும் ஏமாற்ற முடியாது. ஆனால் பாருங்க, உலகம் வேண்டுமானால் உலகத்தை தெரிந்து தெரிவு செய்து உலகத்திற்கு பின்பாக போயிடும். இயேசு கிறிஸ்து வேண்டும் என்று சொன்னால், வேதம் வேண்டும் என்று சொன்னால் இந்த உத்தமமான வழியில் நடக்கும். அநேக மனிதர்கள் இன்றைக்கு முழுக்க முழுக்க முழுவதுமாக அந்த உலகத்தை குறித்தே, உலகத்துக்காகவே கவலைப்படுகிறார்கள். உலக சந்தோஷத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த உலக பிரகாரமான காரியத்திலே மூழ்கி இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமான சபைக்கு வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமான ஒரு சின்ன ஒரு ஆராதனை. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்து சரியான டைமில் ஆராதனை முடியலைன்னா கடைசி வரையிலும் கூட்டத்திலிருந்து ஆசீர்வாதத்தை கூட வாங்க மாட்டாங்க, இடையிலே எழுந்து போய் விடுவார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். உங்களை குறித்து ஆண்டவர் துக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க இன்னும் ஒழுங்காக மனம் திரும்பலன்னு தான் அர்த்தம். இன்னும் இயேசுவை ஒழுங்கா அவங்க ஏற்றுக்கொள்ளலைன்னு தான் அர்த்தம். நீங்கள் மாறுபாடான வழியில் போறீங்க, நீங்கள் செம்மையான வழியிலே போகிறவர்கள் அல்ல. திருமண வீட்டிற்கு போனால் எவ்வளோ நேரம் நம்ம காத்திருக்கிறோம், மருத்துவமனைக்கு போனால் எவ்வளோ நேரம் காத்திருக்கிறோம். டாக்டர் சொன்ன டைமுக்கு வருவாரா? அரை மணி நேரம் கழித்து வருகிறார், நாற்பத்தைந்து நிமிடம் கழித்து வருகிறார். நம்ம பொறுமையாக அந்த இடத்துல உட்கார்ந்து நமக்கு தேவையான மருந்துகளை வாங்கிட்டு வரோம். ஆனால் ஆலயத்துக்கு போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டானால் நம்ம என்ன செய்வோம்? ஆவியானவர் கட்டுப்பாட்டின் ஆவியானவர், அவர் தெளிவின் ஆவியானவர். ஏன் ஊழியக்காரர் இவ்வளோ நேரம் பிரசங்கம் பண்ணுறாரு, ஏன் ஆராதனை இவ்வளோ நேரம் போயிட்டே இருக்குது, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. உடனே ஆலயத்தை விட்டு எழும்பி வெளியே வருகிறார்கள். தெய்வ பயம் இல்லை. உலக பிரகாரமான தங்கள் தேவைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறான். இதுதான் மாறுபாடான வழியிலே வாழ்கிறவர்கள். இரு வழிகளில் நடக்கிறார்கள். இயேசுவும் வேண்டும், உலகமும் வேண்டும். அப்படி அல்ல தெய்வ பிள்ளை. எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ கிறிஸ்தவர்கள், எத்தனையோ ஆண்டவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில திருமண வீடுகளுக்கும் மற்ற உலக ஃபங்க்ஷனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து போகிறாங்க. கேட்டால் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரங்க, பல பண உதவிகளை செய்தவங்க, பிள்ளைகளுக்கு வேலையெல்லாம் எடுத்து கொடுத்தவங்க, எத்தனையோ நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறாங்க. அவங்க வீட்டு அவசரத்துக்கு நாங்கள் போகாமல் இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள் தெய்வ பிள்ளையை. இப்படிப்பட்ட ஒரு சாக்கு போக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்வார். யோசித்து பாருங்கள். ஆனால் ஆண்டவரை அறியாத அந்த மனிதர்கள் உங்களுக்காக ஒரு நாள் கூட தியாகம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க சொல்லுற டைமுக்கு தான் நம்ம ஃபங்க்ஷனை வைப்போம்.
ஆனால் அவங்களுக்கு பிரியமான ஒரு நாள், அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருகிறது, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கூட விட்டுட்டு நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். இதை இயேசு எப்படி சகித்து கொள்ள முடியும்? இதுதான் மாறுபாடான இரு வழிகளில் நடக்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்களை தேவன் கண்டிக்கிறார், சிட்சிக்கிறார். கண்டிப்பு என்று சொன்னால் சிட்சை. நம்மை வெறுக்கவில்லை, ஏனென்றால் நமக்கு தெய்வ பயம் இருக்கிறது, ஆண்டவரை தேடணும்னு ஒரு ஆசை இருக்குது, இயேசுவுக்கு மேலேயும் கொஞ்சம் பாசம் இருக்கிறதுனால, அன்பு இருக்கிறதுனால நம்மை சிட்சிக்கிறார். கண்டிப்பு என்று சொன்னால் சிட்சை. இயேசு வேணும்னு உங்கள் இருதயத்தில் ஏதோ ஒரு ஓரத்தில் கொஞ்சம் ஆசை இருக்குது, கொஞ்சம் விருப்பம் இருக்குது, இயேசுவுக்காக இதாகிலும் செய்யணும். ஆனால் சில மனித உறவுகள் தேவ சமூகத்தை விட்டு உங்களை பிரித்து கொண்டு போகுது. அது தேவனுக்கு தெரியும். அதனால தான் சில சிட்சையை அனுபவிக்கிறோம். எந்த உறவுகளை தேடி போகிறீர்களோ அந்த உறவுகள் உங்களை வேதனைப்படுத்துகிறது. ஆனால் உங்களுக்கு உணர்வு இல்லை, ஏன் அந்த உறவுகள் நம்மை வேதனைப்படுத்துது உங்களுக்கு தெரியலை. அவங்களுக்காக தானே நம்ம போனோம், இவ்வளவு முயற்சி செய்து இவ்வளவு பிரயாசப்பட்டு அந்த சகோதரிக்காக அந்த சகோதரனுக்காக போனேன், இன்றைக்கி அவங்க என்கிட்ட பேசுறது கூட இல்லையே. உங்களுக்கு உணர முடியவில்லை. நீங்கள் எந்த இடத்தில் இயேசுவை காயப்படுத்தினீர்கள்? எந்த இடத்துல ஆராதனையை விட்டுட்டு நீங்கள் அவங்க பின்னாடி போனீங்க? எந்த இடத்துல உபவாச கூட்டத்தை விட்டுட்டு அவங்க பின்னாடி போனீங்க? யோசித்து பாருங்க. எந்த இடத்துல ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இடத்துல ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உலக பிரகாரமான அந்த மனிதர்களுக்கும் உலக பிரகாரமான அந்த உறவுகளுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து போனீர்கள். யோசித்து பாருங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தான் வேதம் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். மாறுபாடான வழியிலிருந்து உன் மாறுபாடுகள் உன்னை கண்டிக்கும். பாருங்க, தேவன் ஒரு மனிதனையும் மனப்பூர்வமாய் சிட்சிக்கிற தேவன் அல்ல, தண்டிக்கிற தேவன் அல்ல, கண்டிக்கிறவர் அல்ல. ஆனால் உன் மாறுபாடுகள் தேவன் அந்த வழிக்கே விட்டு விடுகிறார். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமான கர்த்தரை தேட வேண்டியவர்கள், நீங்கள் வீடுகளிலே தனித்திருந்து ஜெபிக்க வேண்டிய தேவ பிள்ளைகள். நீங்கள் தனித்திருந்து ஜெபிக்க வேண்டிய அந்த நேரத்தை மனிதனுக்கு எடுத்து கொடுக்கிறீர்கள், உறவினர்களுக்கு கொடுக்கிறீர்கள், உலக பிரகாரமான காரியத்துக்கு கொடுக்கிறீர்கள். அதனால அதனுடைய முடிவு என்ன? உங்களுக்கு வேதனை தான் வருகிறது. இதை ஒரு தேவ பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளணும். நான் ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்காம இந்த உலக பிரகாரமான உறவுகளுக்கு பின்னாடி போனதுனால தான் தேவன் என்னை தண்டிக்கிறார், தேவன் என்னை கண்டிக்கிறார், என்னை சிட்சிக்கிறார். நான் உடனே கர்த்தருடைய பாதத்தில் வந்து விடட்டும். தேவனிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டு தேவனோடு கூட ஒப்புரவாகுங்க. அவர் திரும்பவும் உங்களை பலப்படுத்துவார். மனித உறவுகளால் உங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பையும் தர முடியாது. மனித உறவுகள் எந்த விதத்திலும் உங்களுக்கு உதவி செய்து உங்களை உயர்த்த முடியாது. அந்த மனித உறவுகள் உங்களுக்கு உதவி செய்யினாலும் கூட தேவனுடைய கண்களில் உங்களுக்கு கிருபை கிடைக்கும். ஆகவே கர்த்தரை துக்கப்படுத்தாதீங்க. கர்த்தரும் வேணும், உலகமும் வேணும் அப்படி நினைக்காதீங்க. சபையும் வேணும், பேலியாலும் வேண்டும் என்று நினைக்காதீங்க. இந்த எரேமியாவின் நாட்களில் வாழ்ந்த ஜனங்கள் அப்படிதான். சபைக்கும் வருவார்கள், விக்கிரகாராதனையும் செய்வார்கள். சபைக்குள்ளே வந்து பாவ மன்னிப்பு கேட்பாங்க, வெளியே போய் திரும்பவும் அதே பாவத்தை செய்வாங்க. ஏழைகளை ஒடுக்குவாங்க. அநியாய சம்பாத்தியம் அவங்க வீட்டுக்கு வந்தது, பொருளாசை அவங்களுக்குள்ளே இருந்தது, உலக ஆடம்பரங்கள் அவங்களுக்குள்ளே இருந்தது. ஆனால் சபைக்கும் வந்து கர்த்தருக்கு பலி செலுத்துவேன் என்று சொல்லுவாங்க. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை இதுதான். ஞாயிற்றுக்கிழமையான சபைக்கு வருகிறோம், மீதமுள்ள ஆறு நாளும் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்கிறோம். பைபிளை கையிலே தொடுகிறதில்லை, ஜெபிக்கிறதில்லை.
குடும்பமாக தேவ சமூகத்தில் அமர்ந்து உட்கார்ந்து கர்த்தருடைய கிருபையை குறித்து ஒருவருக்கு ஒருவர் பேசுகிறது இல்லை. பாருங்க, கர்த்தர் இந்த விஷயத்தில் எனக்கு கிருபை செய்தார். கணவன் மனைவியை பார்த்து, மனைவி கணவனை பார்த்து, பெற்றோர் பிள்ளைகளை பார்த்து, பாருங்க இதெல்லாம் கர்த்தருடைய கிருபை தான் அப்படிலாம் சொல்லுகிறதே இல்லை இன்னைக்கு. அதுக்கெல்லாம் டைமே இல்லை. பிள்ளைகள் படிப்பு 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 என்று படிப்பை நோக்கி ஓடுகிறார்கள். பெரியவர்கள் வீட்டில் உள்ள வேலை காரியங்களையும் அந்த குடும்ப பொறுப்புகளையுமே தங்களுக்குள் சுமந்து கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. கர்த்தரை குறித்து யாருமே ஒரு வீட்டில் உட்காந்து தியானிக்கிறது இல்லை. இதுதான் இன்றைய கிறிஸ்தவம். இதெல்லாம் மாறுபாடான வழிகள். இவைகளிலிருந்து வெளியே வாங்க. இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள். இப்படிப்பட்டவைகளை செய்யும்போது ஆண்டவர் நம்ம மேல அன்பா இருப்பார் என்று நினைக்கிறீர்களோ? கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறார் நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க. காசு வேணா கிடைக்கும், பணம் வேணா கிடைக்கும், இந்த உலகத்துல வேணா ஒரு ஆசீர்வாதமான செல்வமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆனா இயேசு உங்களை குறித்து சந்தோஷப்பட மாட்டார். நீங்க பெரிய வீட்டில் இருக்கிறதுனால இயேசு உங்களை குறித்து சந்தோஷப்படுவாரா? இல்லை. நீங்க அரசு உத்தியோகத்தில் இருக்கிறதுனால இயேசு உங்களை குறித்து சந்தோஷப்படுவாரா? இல்லைங்க. கணவன் மனைவி பிள்ளைகள், நீங்க குடும்பமா தேவ சமூகத்துல வந்து கர்த்தருடைய கிருபையை குறித்து பேசி நீங்க ஜெபித்து ஒரு மனதோடு சமாதானத்தோடு கர்த்தருடைய கிருபைகளை நீங்க பாடும்போது தான் இயேசு உங்களை குறித்து சந்தோஷப்படுவார். உங்களை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புவார். தெய்வ பிள்ளையே, மாறுபாடான இரு வழிகள் வேண்டாம். உலகத்தை விட்டுவிடுங்கள், உலக ஆடம்பரங்களை விட்டுவிடுங்கள், உலக மேன்மையை விட்டுவிடுங்கள், உலக உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதை விட்டுவிடுங்கள், உலக ஆசைக்கும் உலக ஆடம்பரங்களுக்கும் இடம் கொடுக்கிறதை விட்டுவிடுங்கள். கர்த்தர் வேண்டுமானால் கர்த்தரை உண்மையாய் பற்றி கொள்ளுங்கள். இந்த செம்மையான வழி வேணும், பரிசுத்தமான வழி வேண்டும் என்று சொன்னால் இதுல உண்மையாய் உறுதியாய் சரியாய் நடங்க. அதை தான் ஆண்டவர் இன்றைக்கு தேவ பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆனால் அப்படிப்பட்டவங்க இன்றைக்கு குறைந்து இருக்கிறாங்க. இந்த வசனத்தை கேட்கிற தேவ பிள்ளைங்களே, தயவு செய்து நீங்க அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வழியில சரியா நடங்க, கர்த்தருடைய பாதையில உண்மையா நடங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையை அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். நீங்க சபைக்குள்ள வரும்போது எப்படி இருக்கிறீங்க, ஊழியக்காரரிடத்துல பேசும்போது நீங்க எப்படி இருக்கிறீங்க, வெளியே உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அதை அவர் கவனிக்கிறார். அவர் அதை கவனிக்கிறதுனால தான் உங்க வழிகளுக்கு ஏற்ற பலனை உங்களுக்கு தருகிறார். நீங்க எந்த மனிதனிடத்திலும் தேடி போக வேண்டாங்க, எந்த ஊழியக்காரங்களிடத்திலும் நீங்க தேடி போக வேண்டாம். ஏன் எனக்கு பிரச்சனை, ஏன் எனக்கு போராட்டம், எந்த மனிதனிடத்திலும் நீங்க தேடி போய் கேட்காதீங்க. எந்த சபையில நீங்க போய் கேட்க வேண்டாம். நீங்க தேவசமுத்திரம் முழங்கால் படிட்டு கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என்னிடத்துல என்ன குறைவு இருக்கிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நெருக்கம்? அந்த மாறுபாடான வழி அவர் உங்களுக்கு போதித்து தருவார். ஏன் தெரியுமா? அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களிடத்துல அன்பு கூறுகிறார். அதனால தான் உங்களை சிட்சிக்கிறார். நீங்க அவருக்கு வேண்டாம்னா அவர் உங்களை விட்டு விடுவார். உங்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறதுனால சில சிட்சையை தருகிறார். இப்படிப்பட்ட சில கண்டிப்பான வார்த்தைகள் உங்களை தேடி வருகிறது. உலக ஆசையிலிருந்து வெளியே வாங்க, உலக ஆடம்பரமிலிருந்து வெளியே வாங்க. கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும்படி நீங்க முயற்சி செய்யுங்க. தேவ பிள்ளையை அவர் உங்களிடத்தில் அன்பாக இருக்கிறார். அவரை போல இந்த உலகத்தில் நேசிக்கிறதுக்கு வேற ஒரு நல்ல தேவன் இல்லை. அவரை போல இந்த உலகத்தில் உங்களை நேசிப்பதற்கு வேற ஒரு நல்ல உறவும் இல்லை. ஆகவே கர்த்தருடைய பாதத்தில் சரணடைந்து விடுங்கள். கர்த்தருடைய பாதத்தில் விழுந்துருங்க.
அவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். மூன்றாவது, வேதத்தில் வாசிக்கிற போது நீ உன் தேவனாகிய கர்த்தரை விட்டு விடுகிறதும் ஆண்டவரை விட்டு விடுகிறது ஒரு கசப்பான ஒரு காரியங்க. எந்த இடத்துல திரும்ப ஒரு மனிதன் தேவனை விட்டு விடுகிறான்? கர்த்தரை நம்ப வேண்டிய இடத்துல கர்த்தருக்கு பதிலாக மனிதனை நம்பும்போது அந்த மனிதன் கர்த்தரை விட்டு விடுகிறான். நல்ல உறவுகள் தான், நல்ல நண்பர்கள் தான், நல்ல குடும்பம் தான். ஆனால் கர்த்தரை தான் நீங்கள் நம்பி இருக்கணும். இந்த குடும்பங்களுக்காக உறவுகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம்னு நன்றி செலுத்தணும். ஆனால் நம்பிக்கை மனிதன் மேலே போகவே கூடாது. பிரபுக்களை நம்பாதீங்க, அதிகாரிகளை நம்பாதீங்க, நாசில சுவாசம் உள்ள எந்த மனிதனையும் நம்பாதீங்க. கர்த்தரை மட்டுமே நம்பி கர்த்தரை மட்டுமே நம்புங்கள் என்பதாக தான் வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆகவே கர்த்தரை நம்புங்க. கர்த்தரை நம்புகிறதை விட்டுவிட்டு மனிதனை நாம் நம்பிவிட்டால் நாம் ஆண்டவரை விட்டு விடுகிறோம். தேவ சமூகத்தை விட்டு நாம் தூரமாய் போய்விடுகிறோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. கர்த்தர் மேலே இருக்கிற உங்கள் நம்பிக்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? வேலையை நம்புறீங்களா? பணத்தை நம்புகிறீங்களா? நல்ல நண்பர்களை நம்புகிறீங்களா? அடிக்கடி உங்களுக்கு உதவி செய்கிற ஆலோசனை சொல்லுகிற மனிதர்களை நம்புகிறீங்களா? வேண்டாம். அவங்க இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க, நாளைக்கு உங்களுக்கு விரோதமாக மாறக்கூடும். ஏன்னா அவர்கள் மனிதர்கள், மாறும் தன்மை உள்ளவர்கள். இயேசுதான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவரை உங்கள் வாழ்க்கையில் உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரை மட்டும் விட்டுவிடவே செய்யாது. எந்த நிலைக்கு நீங்கள் உயர்த்தப்பட்டாலும், எவ்வளவு மேன்மை உங்களுக்கு வந்தாலும், எவ்வளவு புகழ் உங்களுக்கு வந்தாலும், எவ்வளவு நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் வந்தாலும் கர்த்தரை மட்டும் ஒரு தெய்வ பிள்ளைங்க மறக்கவே கூடாது. எத்தனையோ நல்ல பரிசுத்தவான்கள், எத்தனையோ நல்ல தெய்வ பிள்ளைங்க இருக்கிறாங்க. கர்த்தர்னா கர்த்தருக்காக வைராக்கியம் அனுப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உறவினர்களுக்கு மத்தியில் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஆண்டவரை மட்டும் விட்டுறாதீங்க. இன்றைக்கு நம்முடைய உறவினர்கள், நம்முடைய குடும்பத்தார் ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. நம்ம சபை ஆராதனையை விட்டுட்டு அவங்க ஃபங்க்ஷனுக்கு நம்ம போனோன்னா நாளைக்கு அவங்க நம்ம முதுகுக்கு பின்னாடி நம்மை பரியாசம் பண்ணி பேசுவாங்க. பெரிய கிறிஸ்தவர்கள்னு சொன்னாங்க, இயேசுவுக்காக வைராக்கியமாக நிற்கிறேன்னு சொன்னாங்க, பாரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு கூட போகாமல் எங்கள் வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்பாக பேசுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு தீமை ஒரு தேவ பிள்ளைக்கு வரக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு அவப்பெயர் ஒரு தேவ பிள்ளைக்கு வரக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைனா ஆராதனையில் சரியா இருங்க. ஒருவேளை உலக மனிதர்கள் உங்களை பகைப்பாங்க, உறவினர்கள் உங்களிடத்துல சண்டைக்கு வருவாங்க, உங்ககிட்ட பேசாமல் கூட இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் பார்த்து கொள்வார். அவங்களுக்கு ஒரு நாள் சமாதானத்தை தருவார். அவங்களே உங்கள் பட்சமாக வர வைப்பார். ஆனால் நீங்கள் இயேசுவுக்காக வைராக்கியமாக இருக்கணும். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் இயேசுவுக்காக வைராக்கியம் பண்ணுனா நான் தைரியமாக உங்களுக்கு சொல்லுறேன், ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த உலகத்திலிருந்து வருகிற சின்ன சின்ன போராட்டங்களையும் சின்ன சின்ன பாடுகளையும் கண்டு நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை மட்டும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் விட்டுவிடவே கூடாது. கர்த்தரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அன்றைக்கு எரேமியாவின் நாட்களில் வாழ்ந்த ஜனங்கள் கர்த்தரை விட்டு விட்டாங்க.
ஆனால் ஆராதனை இருந்தது, ஆனால் ஆலயத்துக்கு போனாங்க, ஆனால் ஜெபித்தாங்க, ஆனால் பலி செலுத்தினாங்க, எல்லாமே செய்தாங்க. ஆனால் கர்த்தர் அவங்களுக்குள்ள இல்லை. இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களை பாருங்க, துதிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, ஆராதனைக்கு போகிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் கர்த்தர் அவங்களுக்குள்ள இல்லை. கர்த்தரை விட்டு விடுகிற அனுபவம் இன்றைக்கு அநேக மனிதர்களுக்குள்ளே இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளைங்க விடுதலையை பெற்றுக்கொள்ளணும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை மட்டும் விட்டு விடவே கூடாது. ஆண்டவரை மட்டும் விட்டு விடவே கூடாது. எரேமியாவின் நாட்களில் வாழ்ந்த ஜனங்கள் அப்படிதான். அவங்க எல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறது போல வெளி தோற்றம் இருந்தது. ஆனால் உண்மையாகவே கிறிஸ்து, உண்மையாகவே கர்த்தர் அவங்களுக்குள்ள இல்லை. அதனால தான் எரேமியாவை கொண்டு அந்த ஜனங்களை எச்சரிக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பாருங்க, உண்மையாக அவங்க இருதயத்தில் கிறிஸ்து இல்லை, ஆனால் கிறிஸ்தவர்களைப் போல தங்களை காண்பித்துக் கொள்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மாய்மாலமான ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம். உண்மையாக இன்றைக்கு கிறிஸ்து நமக்குள்ளாக இருக்கிறார். உங்கள் இருதயத்தை ஆராய்ந்து பாருங்க. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு விடாதீங்க. ஒருவேளை தரித்திரம் வரலாம், மேன்மை வரலாம், குறைவு வரலாம், உயர்வு வரலாம். எந்த சூழ்நிலையிலும் ஒரு தேவனுடைய பிள்ளைங்க கர்த்தரை மறந்து விடவும் கூடாது, கர்த்தரை விட்டு விடவும் கூடாது. ஆண்டவரை உறுதியாக பிடித்துக்கொள்ளணும். ஏன்னா எந்த நிலையிலும் அவர் தான் நம்மோடு கூட இருக்க முடியும். குறைவு இருந்தாலும் உயர்வு இருந்தாலும் அவர் தான் நம்ம கூட இருக்க முடியும். தரித்திரம் இருந்தாலும் நிறைவு இருந்தாலும் அவர் தான் நம்ம கூட இருக்க முடியும். ஆகவே கர்த்தரை மட்டும் ஒரு தேவனுடைய பிள்ளைங்க எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடவே கூடாது. அந்த ஒரு உணர்வு நமக்குள்ளே எப்பொழுதும் இருக்கணும். நான் ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. அந்த உணர்வு நமக்கு இருப்பது ரொம்ப நல்லது. நான்காவது ஒரு காரியத்தை பார்க்கிறோம், அவரை பற்றுகிற பயம் நம்மிடத்தில் இல்லாமல் இருப்பது. பாருங்க, தேவனுக்கு பயப்படுகிற பயம் எவ்வளவு முக்கியம். இந்த நாட்களில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நமக்குள்ளே வளர்த்துக்கொள்ளணும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனிதர் தீமையை விட்டு விலகுகிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு நற்புத்தி உண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிறவங்க அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறாங்க. இப்படிப்பட்ட அனுபவம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா யோசித்து பாருங்க. அப்படி இருந்தால் உண்மையாகவே நாம் பாக்கியவான்கள். தேவனுக்கு பயப்படுகிறேன், நான் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு தேவ பிள்ளை தான் அப்படின்னு சொல்லுகிறதுனால நமக்குள்ள தெய்வ பயம் இருக்கிறதுன்ற அர்த்தம் இல்லை. கர்த்தருக்கு பயப்படுகிறவங்க அவருடைய வசனத்தின்படி நடப்பாங்க, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுவாங்க. ஒருவேளை நூறு சதவீதம் இந்த தேவனுடைய வார்த்தையின்படி நடக்காவிட்டாலும் கொஞ்சமாகிலும் இந்த வசனத்தின்படி நடக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அவங்களுக்குள்ள இருக்கும், ஒரு வாஞ்சை அவங்களுக்குள்ள இருக்கும், ஒரு தாகம் இருக்கும். அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. இந்த வசனத்தின்படி நான் நடக்க எனக்கு உதவி செய்யுங்க சப்பா அப்படி ஜெபிக்கிறாங்க பாருங்க. அவங்க தான் தெய்வ பயம் உள்ளவங்க. இன்னைக்கு எத்தனை பேர் பாருங்க, கிறிஸ்தவ பேரை வச்சிருந்தாலும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி கொண்டாலும் அவங்க பேசுகிற பேச்சில் தெய்வ பயமே இருக்காது. ஆண்டவரை அறியாத அஞ்ஞானிகளைப் போல பேசுவாங்க. இப்படிப்பட்ட சாட்சி இல்லாத கிறிஸ்தவர்களிடத்துல ஒரு தெய்வ பிள்ளைங்க கவனமாக இருக்கணும். அவங்க ஒருவேளை நம்ம கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், நம்ம சபைக்கு வருகிறவங்களா இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் கூட இருக்கலாம். அவங்களுக்குள்ள தெய்வ பயம் இல்லைங்கிறத நீங்கள் நல்லா அடையாளம் கண்டுகொள்ளணும். அப்படிப்பட்டவங்களை விட்டு நம்ம விலகணும். தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் நம்முடைய வாயின் வார்த்தையில கூட அந்த தெய்வ பயம் வெளிப்படும்.
தேவனுக்கு பயப்படுகிற பயம் எந்த மனிதனுக்குள்ளே இருக்கிறதோ அவங்க பேசும்போது கூட கவனமாக பேசுவாங்க, யோசித்து பேசுவாங்க. நான் ஒரு வார்த்தையை பேசுகிறேன், இது மற்றவங்களை காயப்படுத்தி விடக்கூடாது. நான் ஒரு வார்த்தையை பேசுகிறேன், இந்த வார்த்தை மற்ற குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடக்கூடாது. நான் ஒரு வார்த்தையை பேசுகிறேன், இந்த வார்த்தை மற்றவங்களுக்குள்ள ஒரு மனசோர்வை கொண்டு வந்து விடக்கூடாது அப்படின்னு யோசித்து அவங்க பேசுவாங்க. என்னுடைய வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கிறாங்க, என்னுடைய வீட்டிலையும் கணவன் இருக்கிறார், என்னுடைய வீட்டிலையும் மனைவி இருக்கிறார். அதனால் மற்ற குடும்பத்தின் காரியத்தை குறித்து பேசும்போது நான் கவனமாக பேச வேண்டும் அப்படின்னு அவங்க யோசித்து பேசுவாங்க. அவங்க தான் தெய்வ பயம் உள்ளவங்க. இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் யோசித்து பாருங்கள். கணவன், மனைவி, பிள்ளைகள் குடும்பமாக இருக்கும்போது அந்த குடும்பத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற காரியங்களை குறித்து பேசுங்க. தேவனுக்கு பயப்படுகிற அந்த அனுபவத்தை வளர்த்து கொள்ளுங்க. எந்த இடத்திலும் எந்த இடத்திலும் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும் அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு போதித்து கொடுங்க. ஒரு கணவன், மனைவி, பிள்ளைகள் குடும்பமாக தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனுக்கு பயந்து நடக்கிறது எப்படி என்பதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்படி கர்த்தருக்கு பிரியமானது நீங்கள் செய்யும்படி, கர்த்தருக்கு பயந்து நடக்கும்படி நீங்கள் தீர்மானம் பண்ணினா ஆண்டவருடைய விசேஷித்த பாதுகாவல் உங்க கூட இருக்கும். இந்த விதமான உணர்வுகள் நமக்குள்ள இருக்கணும்னு கர்த்தர் நம்மிடத்தில் விரும்பி நம்மோடு கூட பேசுகிறார். ஆகவே இவைகளுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த நாட்களிலும் எங்களுக்கும் இப்படிப்பட்ட உணர்வை தந்து நாங்களும் இந்த சத்திய வசனத்தின்படி நடந்து உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கும் கிருபை தாரும். எல்லா மகிமையும் கனமும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.